முதல் சில கூட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பேசுபடு பொருளாக இருக்கும். மீடியா அட்டென்ஷன் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஒரு 4 நாளில் என்னமோ போயிட்டு அப்புறம் ஆஃப் ஆகுறாரு அவர், ரெஸ்ட் எடுக்க. முதல் முறையாக மக்களை சந்திக்கிறாரு, உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார், லோக்கல் இஷ்யூஸ் தான் பேச போகிறாரு.
முதல் கட்ட
திமுக எதிராக தான் பேச போகிறார். நடக்கக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனால முழு அளவிலான தாக்குதல் திமுக மீது தான் இருக்கும். கண்டிப்பாக அது தூக்கமற்ற இரவுகளை திமுக கொடுக்குன்றது உண்மை. இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை ஒரு பிஜேபியோ அண்ணா திமுகவோ வச்சா மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜய் சொன்னால் கேட்குறாங்க. அவர் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கணும். கிலோ மக்கள் பிரச்சனையை பேச போகிறாரா அல்லது உப்பு சப்பு இல்லாமல் எதையாவது பேச போகிறாரா, தனி மனித தாக்குதலான்றதை நம்ம பார்க்கணும். அவர் வெறும் மக்கள் பிரச்சனையை மட்டும் எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னா அரசாங்கம் திமுக அவரை பார்த்து நடுங்குதுன்றது மட்டும் உண்மை. சொன்ன மாதிரி தூக்கமற்ற இரவுகள்ன்றது சத்தியமாக உண்மை.
எம்ஜிஆர் போல வருவார் அப்படின்றதெல்லாம் கேட்கும் பொழுது திமுக அமைச்சர்கள் சொல்வது, எம்ஜிஆரே முன்னாடி 30 வருஷம் திமுகவில் தான் இருந்தார், இவர் எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி அரசியலில் அப்படின்றத மட்டம் தட்டும் வகையில் அந்த பேசுகிற பாயிண்ட் அப்படின்னு.
அதாவது விஜய் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னன்றது எல்லா மந்திரிக்கும் தெரியும். எல்லா மந்திரியும் உள்ள ஆடி போயிருக்காங்க. எல்லா மந்திரியும்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
சுற்றுப்பயணத்திற்காக விஜய் அவர்கள் ரெடியாக இருக்கிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வலம் வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு, மக்களை நேரடியாக சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏற்கனவே அவரோட மாநாட்டில் பேசும்பொழுது நான் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக வந்து சந்திக்க போகிறேன், அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய தூக்கமெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இது வந்து எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ணும், திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இது ஒரு அச்சுறுத்தலாக மாறும்.
கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் இருக்கும். அது அச்சுறுத்தலாக மாறுதலான்றது அவர் எப்படி நடந்துக்கிறாரு, மக்கள் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து. பட் முதல் சில கூட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பேசுபடு பொருளாக இருக்கும். மீடியா அட்டென்ஷன் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஒரு 4 நாளில் என்னமோ போயிட்டு அப்புறம் ஆஃப் ஆகுறாரு அவர், ரெஸ்ட் எடுக்க. முதல் முறையாக மக்களை சந்திக்கிறாரு, உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார், லோக்கல் இஷ்யூஸ் தான் பேச போகிறாரு.
முதல் கட்ட
திமுக எதிராக தான் பேச போகிறார். நடக்கக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனால முழு அளவிலான தாக்குதல் திமுக மீது தான் இருக்கும். அவர் என்ன பேச போகிறாரு, மக்கள் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம இதை பார்க்க முடியும். கண்டிப்பாக அது தூக்கமற்ற இரவுகளை திமுக கொடுக்குன்றது உண்மை. அந்த டெம்போவை அவர் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாருன்னு தான் பார்க்கணும். எங்கேயாவது கோட்டை விட்டாருன்னா அது மக்களுக்கு வந்து திமுகவுக்கு லாபமாக போயிடும். பட் எப்படி பார்த்தாலும் அவருக்கு திமுகவுக்கு ஒரு தலைவலி இல்லையே. டிஸ்ரப்டர், இது ஹெட் ஏக் ஃபார் டிஎம்கே, சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை ஒரு பிஜேபியோ அதிமுகவோ வச்சா மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜய் சொன்னால் கேட்குறாங்க. அவர் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கணும். கிலோ மக்கள் பிரச்சனையை பேச போகிறாரா அல்லது உப்பு சப்பு இல்லாமல் எதையாவது பேச போகிறாரா, தனி மனித தாக்குதலான்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அவர் வெறும் மக்கள் பிரச்சனையை மட்டும் எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக மக்கள் மத்தியில் எடுப்படும். பால் அவர் கையில் தான் இருக்குது.
ம்.
அவர் பேசட்டும், 13ஆம் தேதி பேசுகிறார், அதுக்கு பிறகு நம்ம அதை பற்றின விமர்சனங்களை முன்வைக்கலாம். பட் அரசாங்கம் திமுக அவரை பார்த்து நடுங்குதுன்றது மட்டும் உண்மை. சொன்ன மாதிரி தூக்கமற்ற இரவுகள்ன்றது சத்தியமாக உண்மை. அது வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவருக்கான ஒரு இம்பேக்ட், தாக்கம் என்பது கண்டிப்பாக இருக்குது. பட் அடுத்த 7 மாதத்துக்கு அதை தக்க வைப்பாரா, எலெக்ஷனில் என்ன பர்ஃபார்மன்ஸ், அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது.
எம்ஜிஆர் போல வருவார் அப்படின்றதெல்லாம் கேட்கும் பொழுது திமுக அமைச்சர்கள் சொல்வது, எம்ஜிஆரே முன்னாடி 30 வருஷம் திமுகவில் தான் இருந்தார், இவர் எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி அரசியலில் அப்படின்றத மட்டம் தட்டும் வகையில் அந்த பேசுகிற பாயிண்ட் அப்படின்னு.
அதாவது ஒரு எம்ஜிஆர் தான், எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. விஜய் ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் விஜய் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னன்றது எல்லா மந்திரிக்கும் தெரியும். எல்லா மந்திரியும் உள்ளே ஆடி போயிருக்காங்க. எல்லா மந்திரியும் உள்ளே ஆடி போய் தான் இருக்காங்க. விஜய் ஃபேக்டர் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால் விஜய் வந்து திமுகவில் வந்து இந்த கதெல்லாம் அழக வேணாம். விஜய் ஃபேக்டரால் டிஎம்கேக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. எல்லா மந்திரிக்கும் தெரியும். அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கிரவுண்டு ரொம்ப டஃப்பாக மாறிட்டு இருக்குது. ஜெயித்தாலும் தண்ணி குடிப்பாங்க இவங்க. அவ்வளோ சுலபமாலாம் 21ல் ஜெயிச்ச மாதிரிலாம் ஜெயிக்க முடியாது. விஜய் ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல, அது உண்மை.
இப்போ இதில் இறுதியாக விஜய் அவர்களுடைய இந்த இம்பாக்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதிமுக பாஜகவுடைய இந்த ஒரு அதிகம் ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுதுல. இப்போ இதில் ஏதாவது சேஞ்சஸ் இல்லை கடைசி கட்டத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் மிகப்பெரிய அளவில் டிவிகேக்கான ஒரு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, இந்த அலைன்ஸ் போக போக ஜெல் ஆகுது அவங்க வேறு. ஏன்னா இது எப்படி போகும்னு நமக்கு தெரியல. ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் யாருமே புதுசாக அந்த கூட்டணியில் வந்து ஒரு கட்சி கூட லெட்டர் பேடு கட்சி கூட சேரல.
ம்.
அடுத்த பெரிய கட்சியாக கருதப்படுற பாமக அவங்களோட உள் விவகாரம் அப்பா புள்ள சண்டையில் அது சந்தி சிரிக்குது. அது வேறு எல்லாமே சின்ன கட்சிகள், வளரும் கட்சிகள், லெட்டர் பேடு பார்ட்டிஸ். அவங்க எல்லாரோடையும் திமுகவோடையும் பேசுகிறாங்க, பிஜேபியோடையும் பேசுகிறாங்க. எங்கே அதிகமாக பேரம் படியுதோ அங்கே போக போகிறாங்க. அப்போ இந்த அலையன்ஸ் வந்து ஒரு நான் ஸ்டார்டராக தான் இருக்குது.
ம்.
அப்போ இது போக போக எப்படி போகுன்றது தெரியல. ஆஸ் ஆஃப் நோ ஒரு வீக் விக்கெட்டில் தான் அவங்க இருக்காங்க, அதில் சந்தேகம் இல்லை.
ம்.
பர்செப்ஷன் வைஸ் டிஎம்கேக்கு தான் எட்ஜ். 4 முனை போட்டியில் அதிமுகக்குள்ளே நடக்கிற சண்டை, விஜய் என்ன தான் மக்கள் ஆதரவு இருந்தாலும் 4 முனை போட்டின்னு வரும்போது திமுகவுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் என்பது தான் இப்போ இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய மக்களின் புரிதல், விவரம் அறிந்தவர்களின் புரிதல்.
ம்.
அதுதான் திமுக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நெரேட்டிவாக இருந்தால் கூட கிரவுண்டும் அப்படி தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
ஸோ இந்த சுச்சுவேஷனில் இன்றைக்கி இந்த நிமிடம் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிடம் 8ஆம் தேதி வாக்கில் 4 முனை போட்டின்னா அட்வான்டேஜ் டிஎம்கே தான்.
ம்.
இவங்க ஏடிஎம்கே சண்டைலாம் தீர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம கீழே இருக்கவனையும் கூட்டின்னு வந்து மற்ற கட்சிகளையும் சேர்த்தாங்கன்னா தப்பிச்சாங்க. ஃபைட் டஃப்பாக இருக்கும். இல்லைன்னா கேக் வாக்கு தான் டிஎம்கே.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சு எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி கோபி. நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.